விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம டார்கெட் ஆஃப் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல அறுபதாவது நாள், ஜூன் வந்து இருபத்தி ஒம்பது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம், ஒரு ஜோடி பழம் முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே. அதுவும் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு முலாம்பழத்தை வந்து வச்சிருப்பேன். என்னடா அது முலாம்பழத்துக்கு முப்பது லட்ச ரூபாவா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா நம்ம கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள் வந்து கிலோ இருபது ரூபாலேருந்தே கிடைக்கும். என்னடா இவ்வளோ மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சிலரோட கலாச்சாரத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஜப்பானோட கலாச்சாரம். ஜப்பானியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு அவங்க இதில் எவ்வளவோ வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்க அவங்களோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தினால அந்த விவசாயத்துக்கு ரொம்ப வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ சில வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் என்னன்னா அவங்க விவசாயத்தை மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு வந்தாங்க. அவங்க ஒவ்வொரு மாகாணம், இப்படி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டால் பண்ருட்டி பலாப்பழம் அப்படின்னா ஒரு சிறப்பு மதிப்பு இருக்கும். அதுவே அவங்க முறைப்படி நான் வந்து கடைசியாக சொல்கிறேன், இந்த நம்ம ஊருக்குள்ள வந்து சேலம் மாம்பழம், அப்புறம் மதுரை மல்லி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சாரமான ஒன்று இருக்கும்ல, அதே மாதிரி தான் அவங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஊர்களில் ஒரு மதிப்பு மிக்க ஒரு பொருளை வந்து உருவாக்குவாங்க. அந்த மாதிரி இந்த முலாம்பழம் அவ்வளவு மதிப்பு மிக்கது. ஸோ முப்பது லட்ச ரூபா அப்படின்னோட நம்ம ஊரில் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கலாம். இது ஜப்பானோட கிரீட முலாம்பழம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கஸ்தூரி முலாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் அப்படின்னு பார்த்தோம்னா யுபரி இல்லைன்னா யுபாரி அப்படின்வாங்க. யுபரி முலாம்பழம் அப்படின்வாங்க, யுபரி கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா அதுக்கு அப்படி பேர் என்ன அப்படி பார்த்தோம்னா, ஜப்பான்ல இருக்கிற ஒரு சின்ன ஒரு நர நகரம் தான் பார்த்தீங்கன்னா யு யுபரி இல்லைன்னா யுபாரி. இந்த நகரத்தில் அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு அந்த பேரை சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, முலாம்பழத்தையும் சேர்த்து அந்த ஊர் பேரை வச்சிருக்காங்க, யுபரி கிங் அப்படின்வாங்க. அது போக இளவரசர் முலாம் முலாம்பழம் இருக்கு, அப்புறம் ராணி முலாம்பழம், இப்படி முலாம்பழம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆனாலும் இந்த பழத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் அதிகமான விலையில வந்து விற்பாங்க. நீங்கள் சர்வசாதாரணமாக இந்த முலாம்பழங்கள் ஒரு நல்ல குவாலிட்டியான முலாம்பழங்கள் போய் கடையில் வாங்கினாலே நீங்கள் வந்து இதுக்காக வந்து குறைஞ்சது வந்து நூற்றம்பது டாலர் செலவு பண்ண வேண்டி வரும், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண வேண்டி வரும். சரி, அவ்வளோலாம் நம்மளால் செலவு பண்ண முடியாதுன்னா அங்கே வந்து முலாம்பழம் ஒரு துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உபரி முலாம்பழத்தை ஒரு துண்டு வந்து நீங்கள் வந்து என்னென்னா ஆயிரக்கணக்கில் கொடுத்து வாங்கலாம். அப்படி இவங்க உற்பத்தி பண்ணுற முறையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஓகே, இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சாச்சு. இந்த முலாம்பழம் எப்படி உருவாக்குங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ரெண்டு முலாம்பழத்து வெவ்வேறு ரகங்கள், சரிங்களா? வெவ்வேறு ரகங்களை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா விதைகள் மூலமாக விதைப்பாங்க. அந்த விதையை விதைக்கிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தின்னு ஒன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவே அவங்க வேற லெவலில் பண்ணுவாங்க. நம்ம இனிப்பு ஒயின் இருக்கு, இனிப்பு மது இருக்கும் பார்த்தீங்களா, இனிப்பு மதுவில் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த விதைகளை வந்து ஊற வைப்பாங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விதைப்பாங்க. ஸோ விதைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இவ்வளோனா இவ்வளோதான். நீங்கள் அந்த வெளியிலலாம் வளர்க்க மா வளர்க்க மாட்டாங்க. போய் நம்ம வந்து எப்படி பெரிய தோட்டங்களாக வளர்க்குறோம் அப்படிலாம் கிடையாது. பசுமை குடிகள், அந்த பசுமை குடில்கள் அப்படின்றத விட அந்த உபரியில் அந்த பசுமை குடில்களோட சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற எல்லாமே ஆட்டோமேட்டிக். ஸோ அந்த ஒரு எப்போ வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் வந்து கொடுக்கணும், எவ்வளோ உரம் கொடுக்கணும், தண்ணியோட அளவு, இது எல்லாத்தையும் வந்து அக்யூரஸியாக மெஷர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆக அவ்வளவு கட்டுப்பாட்டில் வந்து இந்த பழத்தை வளர்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெண்டு ரகங்களை விதைச்சிருவாங்க. நல்லா ஊற வச்சுட்டு விதைச்சதுக்கப்புறம் நாற்று வந்து ஒரு முப்பது நாள் வரும் பார்த்தீங்களா. அந்த நாற்றை ரெண்டு ரகங்களையும் எடுத்து கட்டிங் முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணி ரெண்டையும் என்ன பண்ணுவாங்க ஒன்றா வந்து ஒட்டி வச்சுட்டு ஒரு ரகமாக வளர்ப்பாங்க. இந்த வளர்க்குறதா மெயின். அது அந்த வளர்க்குற டெம்பரேச்சர் கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும், இந்த டைமில் தான் நடணும் அப்படின்னு சொல்லி நடுவாங்க. ஓகே, நட்டதுக்கப்புறம் பராமரிக்கிறது அதே மாதிரி தான். நிலத்துல இருக்க டெம்பரேச்சர்லேருந்து சூரியன் வந்து எவ்வளோ ஒளிப்படணும் இப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அவங்க வந்து அக்யூரஸியாக கண்காணிப்பாங்க. இன்னொன்று விஷயம் என்னன்னா பழத்துக்கு மஜ் மஜாஜ் பண்ணி விடுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். ஏன்னா அந்த பழத்தோட தரம் கொண்டு வர்றதுக்கு அப்படியே வந்து கைகளை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வேற ஏதோ ஒரு கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. ஓகே, இவ்வளவும் பண்ணுறோமே நம்மளும் ஈஸியாக பண்ணிடலாம்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதை விட ஒரு முக்கியமான ரீசன் இருக்குது. அங்கே மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உபரியில் உள்ள அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜப்பான் அப்படின்னாலே என்னென்னா எரிமலை நிறையா தெரியும். அந்த இடத்துல இருக்கிற சாம்பல் தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது உலகத்தில் வேற எங்கேயுமே இல்லை, ஒரே ஒரு இடத்துல ரஷ்யாவில் மட்டும் அதே தன்மை உள்ள ஒரே ஒரு இடம் இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சில இடத்துல அந்த இடத்துங்களில் அவங்களுக்கு இந்த முலாம்பழத்தை பயிர் பண்ணுறாங்க. இதுதான் அவங்க வந்து முக்கியமாக கருதுகிற ஒரு இடம். ஸோ அந்த சாம்பல் சத்தை தான் அவங்க வந்து மீன் பண்ணுறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்ததுக்கப்புறம் அந்த செடியை வளர்க்குறப்ப ஒரு ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து வளர்ப்பாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு முலாம்பழம் அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து ஒரு நூறு நாளே நமக்கு என்னென்னா பலன் கொடுத்துரும். அந்த பழமும் நூறு நாள் தான். நீங்கள் நார்மலான முலாம்பழக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கணும் கண்டே பிடிக்க முடியாதுங்க, எல்லாமே ஒன்று தான். வளர்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செடிக்கு ஒரே ஒரு முலாம்பழம் மட்டும்தான் விடுவாங்க. ஸோ முலாம்பழம் நீங்கள் பார்க்குறதுக்கு அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வள வளையாக இருக்கும். அந்த வலைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் அக்யூரஸியாக இருக்கணும். சின்ன இடத்துல நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா அந்த வலை ஒரு இடத்துல பிளவு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அது குவாலிட்டியில் வந்து அவங்க தர குவாலிட்டியில் வந்து இல்லாமல் போயிருமாமா. சின்ன கருப்போ இல்லை எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அந்த யுபரி ம முலாம்பழத்தை வளர்ப்பாங்க. இப்படி வளர்த்ததுக்கப்புறம் கரெக்டாக அறுவடை பண்ணிட்டு, இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஆயிரம் பழத்தில் ஒரு பழம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டியில் வருமாமா. நீங்கள் ஆயிரம் பழம் பயிரிட்டாலும் ஒரு பழம் தான் வரும். நீங்கள் ஜப்பானை சுற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் டன் கணக்கில் வந்து முலாம்பழ விவசாயம் பண்ணாலும் இந்த உபரி மாகாண அந்த நகரத்தில் விளைவிக்கிற அந்த உபரி முலாம்பழம், உபரி கிங் அப்படின்ற முலாம்பழம் தான் இந்த என்ன பண்ணுவாங்கன்னா ஏலத்துக்கு வந்து வரும். ஸோ இப்படி எல்லாம் வந்து தரக்கட்டுப்பாட்டெலாம் பார்த்து அவங்க அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைகளில் போனால் என்ன பண்ணாலும் இரநூறு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கொடுத்து வாங்கிடலாம். அந்த ஒரு பழத்தை மட்டும் எடுத்து ஏல விடுவாங்க. எதனால் அந்த ஏல வர்ற பழக்கம்னா, அவங்க வந்து அரசர்களுக்கு அவங்க காலத்திலேயே வந்து நீங்கள் ஜப்பானோட கலாச்சாரத்திலேயே கிஃப்ட் கொடுக்குற பழக்கம் வந்து அவங்களுக்கு இருக்கு. இருந்து எப்போ ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா கிஃப்ட் கொடுப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக பழங்கள் தான் கொடுப்பாங்க. இந்த கிரீட முலாம்பழம் உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விலை மதிக்க முடியாது, அவங்க ஜப்பானை பொறுத்தவரை விலை மதிக்க முடியாத ஒரு முலாம்பழம் தான். அதுக்கு தான் அந்த கா உள்ளதுலேயே ரொம்ப காஸ்ட்லி. ஸோ ஒவ்வொரு மா ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஏழை வர்றப்போ ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ கடந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பத்தாயிரம் டாலர்லேருந்து இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து ரெண்டு ஒரு ஜோடி வந்து நாற்பத்தாயிரம் டாலரில் வந்து நிற்கிதுன்னு வைங்களேன். ஸோ எப்போ ஏலம் விடுவாங்கன்னா அந்த மே மாதத்துக்கு மேலே வந்து விடுவாங்க. ஏன்னா நமக்கு பொறுத்தவரை மே மாதம் தானே அறுவடையாக இருக்கும். என்ன பண்ணுவோம், ஜனவரி பிப்ரவரியில் வந்து கரெக்டாக விதைப்போம். அப்புறம் ஒரு தொண்ணூறு நாள் நூறு நாளில் அறுவடைக்கு வந்து இது பண்ணுவோம். சேம் கலாச்சாரம் தான் அங்கேயும். ஸோ அந்த மாதத்தில் அதை வந்து அறுவடை பண்ணி ஏலம் விடுவாங்க. அந்த இந்த பழங்கள்லாம் அரச குடும்பங்களுக்காக கொடுக்கறதுக்காக கிஃப்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் தான் இதோட பெருமை. இதை நம்ம உலகமெங்கும் பங்கேற்றுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஏலத்தில் க கலந்துக்கிட்டு அந்த பழத்தை வந்து வாங்குவாங்க. மற்றபடி சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளே வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை கலரில் கோடு கூட இருக்கும். அவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அவங்க பழைய காலத்தில் மண் பாண்டங்கள் வந்து அவங்க ஊர் பாத்திரம் வந்து இதே மாதிரி தான் இருக்கும், ஜப்பானோட பாத்திரம். அதை மீன் பண்ணுது அப்படின்றதையும் பார்க்குறாங்க. ஸோ இப்படி உற்பத்தி பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னா நார்மலான முலாம்பழம் தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நம்ம ஊர்லேயும் இதெல்லாம் சாத்தியம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே முலாம்பழத்தை கம்பேர் பண்ண வேணாம். நம்ம ஊரில் நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியும்னா, ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக நான் ஒன்று சொல்கிறேன். ஸோ மீதி எல்லாருமே நீங்கள் வந்து உங்கள் உங்கள் ஊருக்கு வந்து எடுத்துக்கங்க. ஸோ யாரும் வந்து எந்த ஊரும் விடலைன்னு நினைக்காதீங்க. இப்போ பண்ருட்டி பலாப்பழம் அப்படின்னு சொன்னப்போ நம்ம என்னன்னா, பலாப்பழம்னாலே நம்ம ஊருக்கு வந்து என்ன தோணும், பண்ருட்டி பலாப்பழம். ஸோ அங்கே இருக்கிற பழங்களில் ஒரு தரமான பழம், ஒரு ஒரு ஊரிலே பெரிய பழமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஏல முறையில் விட்டோம் அப்படின்னா விவசாயி என்ன பண்ணுவார், பெரிய அளவில் பயன்படுவார். நம்ம நாடும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாதிரி என்ன பண்ணலாம், ஒரு ஒரு விவசாயத்தில் ஒரு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றி கொண்டு வரலாம். விவசாயிகளுக்கும் ஆர்வம் வரும். ஸோ நம்ம பழங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ணுறதுல நம்ம ஊருக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. இதை நம்ம கரெக்டாக வந்து ஒரு குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணுவோம், இயற்கையாக உற்பத்தி பண்ணுவோம், ப்ரைஸும் நல்லா கிடைக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பங்கு பெறுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா நம்ம விவசாயம் வந்து கண்டிப்பாக மேலே வருங்க. ஓகே, இது ஒன்று பார்த்தாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இதை நீங்கள் விவசாயம் பண்ணணும் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா வேறெல்லாம் பண்ணாதீங்க. என்ன ரீசன்னா நம்ம ஊரில் இருக்கிற மணிக்கும் அவங்க ஊருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதையும் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி ஒருத்தர் வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்துக்கோங்க. ஆனால் ஜப்பானில் வந்து ரெண்டரை லட்ச ரூபா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு சேலரி கொடுத்து என்ன பண்ணலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏலம் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு ஒன்று எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா நம்ம பத்தாயிரம் ரூபா சம்பாதிச்சோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம சேலரியை விட மூணு நாலு மடங்கு அதிகமாக கொடுத்து செல்ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணுறோம். நாலு மடங்கு அஞ்சு மடங்குலாம் கொடுத்து என்ன பண்ணுறோம், இஎம்ஐயில் கட்டுறோம். பட் ஆனால் நம்மளும் இப்படி தான் இருக்கோம். அங்கே இருக்கும் இந்த ப்ரைஸ் எல்லாம் டிஃப்ரென்ஸ் கிடையாது. நம்ம ஊரில் எப்பயும் போல் பழங்களுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா தான். ஸோ அதை வந்து நீங்கள் நினச்சிட்டு நான் பயிர் பண்ணலாம் அப்படின்ற நினப்பெல்லாம் இருக்க வேணாம். நம்ம ஊரில் வந்து ஏதாவது ஒரு பிராண்டடை உருவாக்கி அதை நம்ம சேல் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து இதுக்கு வந்து எல்லாருமே கை கொடுக்கணும். விவசாயி எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு அரசு வந்து நமக்கு கை கொடுத்து எல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்மளும் அவங்களோட மேலே வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.